இப்போ ஸ்கந்த சஷ்டி நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆறு நாள் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த சஷ்டி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. சஷ்டி விரதம் நம்ம நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கோம். இதற்கான ஏற்கனவே பதிவு ஒன்று போட்டிருக்கோம். அதை பற்றி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமான விஷயம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறது இந்த ஆறு நாளுக்குள்ள என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், முக்கியமாக வாங்கி ஆக வேண்டிய பொருட்கள். ஏன்னா ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு தன்மை கொண்டது. அதுவும் சஷ்டி இந்த நாளுங்கிறது ஒரு தன்மை கொண்டது. இந்த நாளில் அந்த பொருட்கள் வாங்கும்போது நமக்கு ரொம்ப நல்லது. உங்களுக்கு தெரியும் உங்களோட வீட்டோட சூழ்நிலை என்ன அப்படின்னு. வீட்டோட சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அமைதியாக வேல் வச்சு பூஜை பண்ணுங்கள். வீட்டோட சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். நல்ல எண்ணங்களே வைக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஒரு கான்ஷியஸாக இருக்கும். இப்போ வீட்டில் வேல் இருக்காங்க, நம்ம பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கான்ஷியஸாக வரும். வர வர உங்களோட வாழ்க்கை நிலை தான் மாற ஆரம்பிக்கும். சரிங்களா? ஆக மொத்தத்தில் உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்குங்க. இந்த சஷ்டி அப்ப நேரத்தில் வாங்குங்க. சஷ்டி நேரம் ரொம்ப சூப்பரான நேரம். இந்த நேரத்தில் வாங்கி நம்ம இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தும் போது நமது வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும், நமது வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ ஸ்கந்த சஷ்டி நடந்துக்கிட்டு இருக்குங்க. ஆறு நாள் சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த சஷ்டி பூஜை நடந்துக்கிட்டு இருக்கு. சஷ்டி விரதம் நம்ம நிறைய பேர் இருந்துகிட்டு இருக்கோம். இதற்கான ஏற்கனவே பதிவு ஒன்று போட்டிருக்கோம். அதை பற்றி நிறைய பேர் ஃபாலோ பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமான விஷயம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்க போகிறது என்னென்னா, நம்ம இந்த ஆறு நாளுக்குள்ள என்னென்ன பொருட்கள் வாங்கலாம், முக்கியமாக வாங்கி ஆக வேண்டிய பொருட்கள். ஏன்னா ஒரு ஒரு பொருளும் ஒரு ஒரு தன்மை கொண்டது. அதுவும் சஷ்டி இந்த நாளுங்கிறது ஒரு தன்மை கொண்டது. இந்த நாளில் அந்த பொருட்கள் வாங்கும்போது நமக்கு ரொம்ப நல்லது. நம்மளுடைய வாழ்க்கை முன்னேற்றத்திற்காக, நம்ம சுபிக்ஷமாக இருக்கிறதுக்காக, நம்ம வீடு நல்லா இருக்கிறதுக்காக, நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்காக, எல்லாத்துக்குமே தாங்க. சரி, ஃபர்ஸ்ட் என்ன தெரியுமா வாங்கணும்? நிச்சயமாக ஒரு பிராஸ் வேல், அதாவது பித்தளை வேல் இல்லைன்னா வெள்ளி வேல் வாங்குங்க. ஏற்கனவே நான் வேல் வந்து பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, நான் பூஜை ரூமில் வச்சுருக்கேங்க, அபிஷேகம் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க, தினமுமே பண்ணிக்கிட்டு இருக்கேங்க அப்படின்னா நீங்கள் வெள்ளி வேல் வாங்கி கூட, பேக்கெட் சைஸ் வெள்ளி வேல் தாங்க, சின்னதாக தான் இருக்கும். நீங்கள் அதை வாங்கி அதுக்கும் பூஜை பண்ணி அபிஷேகம் வச்சுக்கிட்டு பண்ணிவிட்டு நீங்கள் இந்த சஷ்டி அஞ்சு நாள் ஆறு நாள் விரதம் இருந்து முடிச்ச பிறகு அதை நீங்கள் உங்கள் கூடவே வச்சுக்கலாம், உங்கள் பேக்கில் வச்சுக்கலாம், உங்கள் வேலெட்டில் வச்சுக்கலாம். அந்தளவுக்கு சின்ன வேல் நம்மகிட்டே கிடைக்குது, வேணா கூட நீங்கள் வாங்கிக்கோங்க. சரி, வெள்ளி வேல் வாங்கணும். இல்லை இல்லைங்க நான் இதுவரையிலும் பித்தளை வேல் அந்த மாதிரி எதுவுமே வேல்லாம் நான் வச்சு பூஜை பண்ணதில்ல, எனக்கு நிறைய கொஸ்டின் இருக்குது. என்னென்னா வீட்டில் வந்து பூஜை பண்ணுறதுக்கு வேல் வச்சு பூஜை பண்ணலாமா? ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்க, வேல் வச்சுலாம் பூஜை பண்ணக்கூடாது, ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்கிறாங்க. ஒரு சிலர் சொல்கிறாங்க பூஜை பண்ணலான்னு சொல்கிறாங்க. நான் எதை ஃபாலோ பண்ணுன்னு தெரியல அப்படின்றீங்களா? நம்ம வீட்டில் ஒரு விக்கிரகம் வச்சோ ஆர் வேல் வச்சோ பூஜை பண்ணும்போது அதோட சக்தி நிலை வேறு மாதிரி இருக்குங்க. ரொம்ப நல்லது, ஆக்சுவலாக ரொம்ப நல்லது. ஆனால் வீடு ரொம்ப சுத்தமாக இருக்கணும். வீடு சுத்தமாக இருக்கணும் அப்படின்னா வீடை க்ளீன் பண்ணி அது மட்டும் கிடையாதுங்க, மனநிலை எப்பயுமே சுத்தமாக இருக்க வேண்டும். எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற மனநிலை சுத்தமாக இருக்கணும். அதே மாதிரி வீட்டுக்குள்ளே அடிக்கடி பிரச்சனை சண்டைலாம் வர போடக்கூடாது.
வருதே, இப்போ என்ன பண்ணுறது? அமைதியாயிடுங்க. ரெண்டு பேர் சேர்ந்ததாங்க, நல்லா கவனிச்சுக்கோங்க. ரெண்டு கை தட்டினா தான் ஓசை, ஒரு கை தட்டினா ஓசையே வராது. இப்போ ஒருத்தர் சண்டை போடுறாங்க, உங்கள் ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ யாருக்கிட்ட உங்ககிட்ட சண்டை போடுறாங்க அப்படின்னா நீங்கள் அமைதியாக இருங்க. இப்போ சரிப்பா, சாரிப்பா, மன்னிச்சுக்கோப்பான்னு ஒரு மன்னிப்பு கேட்டுக்கோங்க. அப்போ ஏன் தெரியுங்களா, இந்த விக்கிரகங்கள் அதே மாதிரி இந்த வேல் இதெல்லாம் வச்சு பூஜை பண்ணும்போது இந்த வீட்டுக்குள்ளே என்ன எனர்ஜி இருக்கோ அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. திரும்ப திரும்ப அதை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நல்ல எனர்ஜி இருக்கும்போது நல்ல எனர்ஜி திருப்பி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. தேவையில்லாத எனர்ஜி வரும்போது டேமேஜ் ஆவாங்க, நம்ம வீடு டேமேஜ் ஆகிடும், நம்ம உறவுகள், நம்ம பொருளாதார நிலை டேமேஜ் ஆகும். சரிங்களா? அதனால தான் ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணுமாங்க. இப்போ உங்களுக்கு தெரியும் உங்களோட வீட்டோட சூழ்நிலை என்ன அப்படின்னு. வீட்டோட சூழ்நிலை என்னவாக இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுங்களா? அமைதியாக வேல் வச்சு பூஜை பண்ணுங்கள். வீட்டோட சூழ்நிலை மாற ஆரம்பிக்கும். நல்ல எண்ணங்களே வைக்க ஆரம்பிப்பீங்க. நீங்கள் ஒரு கான்ஷியஸாக இருக்கும். இப்போ வீட்டில் வேல் இருக்காங்க, நம்ம பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்னு ஒரு கான்ஷியஸாக வரும். வர வர உங்களோட வாழ்க்கை நிலை தான் மாற ஆரம்பிக்கும். சரிங்களா? அதனால் வேல் வாங்கி நிச்சயமாக பூஜை பண்ணணும். அடுத்தது கலசம் வாங்கிக்கோங்க, செம்பு கலசம் வாங்கிக்கோங்க. செம்பு கலசம் வாங்கி சில பஞ்சபாத்திரம் வச்சுருப்பாங்க, வெளியில் கூட வச்சுருப்பாங்க, பரவாயில்ல. செம்பு கலசம் வாங்கி அதை நல்லா ஃபஸ்ட்டு சுத்தம், புதுசாக தான் வாங்கிட்டு வந்தாலும் பல ஃபஸ்ட்டு சுத்தம் பண்ணிவிடுங்க. ஏன்னா அதோட எனர்ஜி லெவல் வேறு மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா சுத்தம் பண்ணி நல்லா தொடச்சிட்டு உள்ளுக்குள்ளே பன்னீர், கிராம்பு, ஏலக்காய், அதுக்கப்புறம் பச்சை கற்பூரம் அதை கொஞ்சம் போட்டுட்டு ஒரு மட்டை தேங்காய்னு சொல்லுங்க, கடையில் கிடைக்கும் தேங்காய் லைட்டாக அந்த பச்சை கலர் மேலே இருக்கு பாருங்க, அதை மட்டும் உரிச்சிருப்பாங்க. மட்டை தேங்காய் இந்த மா இலை கிடைச்சா மா இலை வச்சு அந்த மட்டை தேங்காய் மேலே வச்சுருங்க. அதோட நிலை வேறு மாதிரி ரொம்ப சுத்தமாக இருக்கணும். இதுவும் ரொம்ப சுத்தமாக இருக்கணும். சரிங்களா? உங்களுக்கு பிடிச்ச கடவுளை அங்கே வந்து இறக்கி வைக்கலாம். அது அந்த கலசத்துக்குள்ளே இல்லை குலதெய்வம் நினச்சி கூட ப்ரே பண்ணலாம். வாரத்துக்கு ஒருத்தர் அந்த மட்டை தேங்காய் மாற்றுறது நல்லது. அதே மாதிரி எல்லாத்தையும் அந்த மட்டை தேங்காய் மாற்றி என்ன பண்ணுங்க, உரிச்சு நீங்கள் சமையல் கூட பயன்படுத்திக்கோங்க. இந்த மாதிரி பயன்படுத்தக்கூடிய மட்டை தேங்காய், இந்த தேங்காய் வந்து உங்கள் வீட்டுக்கு மட்டும்தான், உங்கள் வீட்டில் இருக்க மட்டும்தான் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் பயன்படுத்திக்கோங்க, மற்ற யாருக்கும் கொடுக்காதீங்க. சரி, இந்த தண்ணி என்ன பண்ணுது, வீடு ஃபுல்லாக தெளிச்சு விடுங்க. சரி, அதை வாரம் வாரம் பண்ணலாமா? எஸ், வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பண்ணலாம், செவ்வாய்க்கிழமை கூட பண்ணலாம். ஆக முதல்ல காப்பர் கலசம் வாங்கணுங்க. சரி, ஓகே. அடுத்தது என்ன பண்ணணும்னு கேட்குறீங்களா? அடுத்தது பஞ்சலோக முருகன் சிலை வாங்குறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்பயுமே நார்மலாக என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சிலை கூடவே வேலும் சின்னதாக வந்துருவாங்க. சரிங்களா? அட்லீஸ்ட் சேம் ஹைட்டாக இருப்பாங்க. அதெல்லாம் நிறைய கணக்கு இருக்குது. நீங்கள் பஞ்சலோக முருகர் சிலைன்னு கேளுங்க, தருவாங்க. பஞ்சலோக முருகர் சிலையை வாங்கி வீட்டில் வந்து அபிஷேகம் பண்ணுங்க இந்த சஷ்டிக்கு. அதே மாதிரி செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கு அபிஷேகம் பண்ணுங்க. நான் சொல்ல வர்றது என்னன்னா, இந்த அஞ்சுல எல்லாமே வாங்கணும்னு சொல்ல வரலங்க, ஏதாவது ஒன்று வாங்குங்கன்னு சொல்ல வரேன். உங்கள் வீட்டில் ஏற்கனவே பஞ்சலோக முருகர் சிலை இருக்கா, கலசம் இல்லையா, கலசம் வாங்கிக்கோங்க. ஏற்கனவே பஞ்சலோக முருகர் சிலை இருக்குது, கலசமும் இருக்குது, வேல் இல்லையா, வேல் வாங்கிக்கோங்க. உங்ககிட்ட என்ன வேணுமோ அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது தங்க நாணயம். அட போங்க சார், ஏற்கனவே தங்கம் விற்கிற வேலைக்கு நான் எங்கே நாணயத்தை வாங்குறது அப்படின்னு கேட்குறீங்களா? வெளியில் கூட வாங்கிக்கோங்க.
என்ன வெள்ளி வாங்கலாமா? வாங்கிக்கலாம். ஒரு கிராம் ரெண்டு கிராம் இருந்தால் கூட போதுங்க. வெள்ளி நாணயம் இருந்தால் கூட போதும். அஞ்சு கிராம் பத்து கிராம் ஓகேங்களா? இந்த கிராம் வாங்கிக்கோங்க. இல்லை என்னால் நாணயம் கோல்டுலேயே நான் அஞ்சு கிராம் வாங்குவேங்க, தாராளமாக வாங்கிக்கலாம். ஏற்கனவே வீட்டில் வச்சிருக்கிறது உபயோகப்படுத்தலாமா? கூடாது. ஏற்கனவே வீட்டில் வச்சிருக்கிறது உபயோகப்படுத்தக்கூடாது. நீங்கள் வேறு பர்பஸ்க்காக வாங்கியிருக்கீங்க, பூஜையில் வைக்கிறதுக்காக ஒரு பர்பஸோடு நீங்கள் வாங்குறீங்க. அந்த நாணயம்ல மகாலட்சுமி அம்மா ஃபோட்டோ போட்டிருக்கலாமா? போட்டிருக்கலாம். இல்லை முருகர் ஃபோட்டோ தான் போட்டிருக்கணும், அப்படி கிடையாது. மகாலட்சுமி அம்மா ஃபோட்டோ போட்டிருக்கலாம். இந்த மாதிரி ஏதோ ஒரு கடவுள் சாமியோட ஃபோட்டோ போட்டிருக்கலாம். சில நாணயங்களை ஏற்கனவே அந்த டாலர் மாதிரி இருக்கும், அதில் பதிச்சிருப்பாங்க. ஓகே, அது ஓகே தான். மொத்தத்தில் சில்வர் நாணயம் இல்லைன்னா தங்க நாணயம், நாணயமாக இருக்கிறதுக்கு வாங்குங்க. சரிங்களா? நாணயமாக இருக்கலாம் நம்ம. அதுக்கப்புறம் சரி வாங்கிட்டோம். சரி, அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன தெரியுங்களா? பூஜை மணி வாங்குறது. நம்ம வீட்டில் வந்து மணி வாங்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வாங்கணுங்க. பூஜை மணி வாங்குறோம், டிங் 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 சவுண்டு வருது பார்த்தீங்களா? அந்த சவுண்டு வந்து நல்ல கணீர் கணீர்னு இருந்தால் அது ஆண் தன்மை கொண்டது. லைட்டாக மைல்டாக டிங் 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 அது மாதிரி வேறு சவுண்டு மாதிரி மாறிச்சு அப்படின்னா, அது ரொம்ப மைல்டாக அந்த டிங்னு சவுண்டு வந்து ரொம்ப அதிகமாக இருக்க மாதிரி இருந்துச்சுன்னா பெண் தன்மை கொண்டது. இந்த கணீர் கணீர் சவுண்ட் இருந்தால் ஆண் தன்மை, இந்த தன்மை டிங்குன்னு இருந்தால் பெண் தன்மை. உங்கள் வீட்டுக்கு எந்த சக்தி நிலை தேவைப்படுகிறதோ அதற்கு தகுந்த மணி வாங்குங்க. இங்கே காசு பணம் பார்க்காதீங்க. சரிங்களா? ஏன் தெரியுமா? நம்ம வந்து இந்த சவுண்டு நல்லா இருக்கு, ஆனால் இதை விட விலை கம்மியாது, அந்த மணி வாங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு நினச்சி வாங்குகிறோம் பாருங்கள். ரெண்டுத்துக்கும் டிஃப்ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நூறுரூபா இரநூறுபா தான் டிஃப்ரெண்ட் இருக்கும். ஆனால் அந்த இரநூறுபா கணக்கு பண்ணி நம்ம வாங்கிட்டு வரோம் பாருங்க, நம்ம வீட்டோட சூழ்நிலை மாறும். சீரியஸாக தாங்க. கோயிலில் கூட மணி அடிக்கிறாங்க பாருங்கள், அதோட கணீர் சவுண்டுக்கும் ஒரு சில கோயிலில் இருக்க சவுண்டுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அவங்க கோயிலில் அதை பார்த்து வாங்குறாங்கன்னு தெரியாது. ஆனால் நம்ம வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய மணி பார்த்து வாங்கணும். சில வெள்ளி மணி கூட வாங்குவாங்க. வெள்ளி மணியில் வந்து கணீர் சவுண்டு வராது மோஸ்ட்லி. அதனால திக்காக இருக்கணும். வெள்ளியில் வந்து மணி வாங்கினீங்கன்னா நல்லா திக்காக இருந்தால் கணீர் சவுண்டு வரும், டிங் டிங் அப்படின்னு சவுண்டு வரும். சரிங்களா? ஆக மொத்தம் உங்கள் வீட்டுக்கு எந்த மாதிரியான மணி சவுண்டு தேவைப்படுகிறதோ அந்த மணி வாங்குங்க. ஏற்கனவே வீட்டில் இருக்குங்க அப்படின்னா இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலை, உங்கள் வீட்டோட சூழ்நிலை, அந்த மணி சவுண்டு கேட்க கேட்க எப்படி மாறுதுன்னு நீங்கள் உணர்ந்து பாருங்கள். அது எப்படிங்க உணர்ந்து பார்க்கறது? இதெல்லாம் சூட்சமும் தெரியணுமே. சூட்சமெல்லாம் இல்லைங்க. டெய்லி வீட்டில் பூஜை பண்ணுறோம், மணி அடிக்கிறோம், வீட்டோட சூழ்நிலையில் பிரச்சனைகள் ஏதாவது உருவாகுதா, இல்லை எல்லாமே காமாக இருக்குதா, இல்லை எதுவுமே இல்லாமல் சைலண்ட்டாக இருக்குதா, எந்த ஒரு விஷயமும் பெருசாலாம் இல்லைங்க, அப்படியே ஜா ஜா வருது போது அப்படியே இருக்குதா, இல்லை உங்கள் வாழ்க்கை முன்னேறிக்கிறதா, உடல் ஆரோக்கியம் மன ஆரோக்கியம் எல்லாமே உங்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் இருக்கான்னு பாருங்கள். முன்னேற்றம் இருந்தால் இந்த மணி சரியான மணி. முன்னேற்றம் இல்லை அப்படியே தான் இருக்குது, ஆர் கொஞ்சம் அப்படியே பிரச்சனைகள் அதிகமாகுது, டவுன் ஆகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மணியை மாற்றுங்க. ஸோ ஆக மொத்தத்தில் இந்த அஞ்சு பொருட்களில் உங்களுக்கு எது தேவையோ அதை நீங்கள் வாங்குங்க. சப்போஸ் மணி வாங்குறதுல ஏதாவது ப்ராப்ளம் இருக்குது, இல்லை காயின் எது வாங்கலான்ட்டு இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். வேல் வேணும்னா கூட நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான விஷயங்கள் என்னன்றதை பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி சொல்லலாம். சரிங்களா? வீடியோவில் இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பர் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரி.
இது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு கோர்ஸை பற்றியோ இல்லை வேறு ஏதாவது விஷயங்கள் உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட நீங்கள் அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணி நீங்கள் நீங்கள் டீட்டெயில் கேட்டுக்கலாம். சரிங்களா? சரி, ஆக மொத்தத்தில் உங்கள் வீட்டுக்கு என்ன தேவையோ அதை வாங்குங்க. இந்த சஷ்டி அப்ப நேரத்தில் வாங்குங்க. சஷ்டி நேரம் ரொம்ப சூப்பரான நேரம். இந்த நேரத்தில் வாங்கி நம்ம இந்த பொருட்களை வாங்கி பயன்படுத்தும் போது நமது வாழ்க்கை முன்னேற ஆரம்பிக்கும், நமது வாழ்க்கை உயர ஆரம்பிக்கும். உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செழிப்பாகவும் ஆனந்தமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் சாதனை வாழ்க்கையாக மாறுவதற்கு என் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.